Ulahan தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். உலகத்தை நீ பார்க்கிறாய், உலகம் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது, இயற்கை உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. வரவழைத்ததும் அதுதான், எடுத்துக்கொள்ளப் போவதும் அதுதான். அதற்கிடையில் நீ என்ன செய்கிறாய் என்பதை மனசாட்சி என்று ஒன்று சொல்லுகிறார்கள். அதற்கு ஏற்ப நீ செய்து கொள் முடி. இயற்கையின் பாதிப்புகள் எப்படி உலகத்தை பாதிக்கின்றன என்பது வேறு, நம்முடைய செய் செயல்கள்தே நம்மை பாதிக்கின்றன, அது உண்மை. மற்றதெல்லாம் இப்படி அப்படிங்கிறதெல்லாம் கதையாக இருந்தால் கூட உன்னுடைய நல் செயல்கள் உன்னை பாதிக்கின்றன, அது நிச்சயம். அது புத்தத்துக்கும் ஏற்றது, எல்லா யுத்தத்துக்கும் ஏற்றது, எந்த எந்த பித்தத்துக்கும் ஏற்றது. ஆகவே உன் செயல்கள் சரியாக இருக்க வேண்டும், முடிவு சரியாக இருக்கும். நாலு மூணு ஏழு என்று போடாமல் நாலு மூணு எட்டுன்னு போட்டிங்கன்னா தப்பு தப்பாக தான் இருக்கும். அதுதான் இன்றைக்கி எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறீர்கள், செய்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லோரும் என்றல்ல, பலரை சொன்னேன். சரியாக கூட்டி போடுகிறவர்கள் வாழ்க்கை சரியாகவே அமையும். தவறாக கூட்டி போட்டால் தவறாக அமையும்.